ஓம் சாந்தி. 6/1/2025 காலை முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய ஒவ்வொரு பேச்சும் மிக இனிமையானதாகவும் முதல் தரமானதாகவும் இருக்க வேண்டும். எப்படி தந்தை துக்கத்தை போக்கி சுகம் தருபவராக இருக்கின்றாரோ அதே போல் தந்தைக்கு சமமாக அனைவருக்கும் சுகம் கொடுங்கள். கேள்வி: லௌகீக உற்றார் உறவினருக்கு ஞானம் கொடுப்பதற்கான யுக்தி என்ன? பதில்: யாரேனும் உற்றார் உறவினர் உள்ளனர் என்றால் அவர்களிடம் மிகவும் பணிவாகவும் அன்பின் பாவனையோடும் புன்சிரிப்புடன் சொல்ல வேண்டும். இது அதே மகாபாரத யுத்தம் என்பதை புரிய வைக்க வேண்டும். தந்தை ருத்ரஞான யஜ்ஞத்தை படைத்துள்ளார். நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்கிறேன். பக்தி முதலியவற்றையோ பல பிறவிகளாக செய்திருக்கிறோம். இப்போது ஞானம் ஆரம்பமாகிவிட்டது. எப்போது வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போது மிகுந்த யுக்தியுடன் பேசுங்கள். குடும்பத்தில் மிகவும் அன்புடன் நடந்து கொள்ளுங்கள். ஒருபோதும் யாருக்கும் துக்கம் கொடுக்காதீர்கள். ஓம் சாந்தி. ஏதாவது பாடல் ஒலிக்கும் போது குழந்தைகள் தங்களுக்குள் அதன் அர்த்தத்தை வெளிப்படுத்த வேண்டும். ஒரு வினாடியில் வெளிப்படுத்த முடியும். இது எல்லையற்ற டிராமாவின் மிகப்பெரிய கடிகாரம் இல்லையா? பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் அழைக்கவும் செய்கின்றார்கள். எப்படி கோர்ட்டில் கேஸ் நடக்கிறது என்றால் எப்போது வாய்தா வரும் என கேட்கிறார்கள். அதே போலத்தான் உங்களுக்கும் ஒரு நாள் உங்கள் வழக்கு விசாரிக்கப்படும். பாபா கேட்கவும் செய்கிறார், டிராமாவின் படி வரவும் செய்கிறார். முற்றிலும் சரியான நேரம் வரும்போது அதில் ஒரு வினாடி கூட வித்தியாசம் இருக்காது. எல்லையற்ற கடிகாரம் எவ்வளவு மிக சரியாக செல்கின்றது என்று தந்தை கூறுகின்றார். சாந்தியின் பலம் என சொல்லப்படுகிறது. ஞானம் என்பது படிப்பாகும். படிப்பினால்தான் பலம் கிடைக்கின்றது. போலீஸ் சூப்பரிண்டென்ட் ஆகின்றார். எவ்வளவு பலம், எவ்வளவு அதிகாரம் உள்ளது. அவை அனைத்தும் உலகிய விஷயங்கள், துக்கம் தருபவை. உங்களுடையவை ஒவ்வொரு விஷயமும் ஆன்மீகமானது. உங்கள் வாயிலிருந்து என்னென்ன வார்த்தைகள் வெளிவருகின்றனவோ அந்த ஒவ்வொரு வார்த்தையும் அப்படி முதல் தரமான இனிமையானதாக இருக்க வேண்டும். அதை கேட்பவர்கள் குஷி அடைய வேண்டும். எப்படி பாபா துக்கத்தை போக்கி சுகம் தருபவராக இருக்கிறாரோ அதே போல் குழந்தைகளாகிய நீங்களும் கூட அனைவருக்கும் சுகம் கொடுக்க வேண்டும்.
பிராமணர்கள் இரண்டு வகை. ஒன்று பிரஜாபிதா பிரம்மாவின் முகவம்சாவளி, இரண்டாவது குகவம்சாவளி. பிரம்மாவின் முகவம்சாவளி பிராமணர் உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர்கள் யஜ்ஞத்தை படைக்கின்றனர் என்றாலும் பிராமணர்கள் நியமிக்கப்படுகின்றனர் அல்லவா? கண்காட்சியில் அப்படி ஒரு சுறுசுறுப்பானவர் இருக்க வேண்டும். அவர் கைடுகளை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். யாராவது பெரிய மனிதர் வந்தால் அவருக்கு புரிய வைப்பவரும் அப்படி திறமையாக இருக்க முடியும். தந்தை தாமே வந்து பொன் யுகத்தினை படைக்கிறார். சிவஜெயந்தி கொண்டாடவும் செய்கின்றனர். ஆனால் அவர் என்ன செய்கின்றார்? இதையெல்லாம் மனிதர்கள் மறந்துவிட்டனர். சிவபாபா தான் வந்து ராஜயோகத்தை கற்பித்து ஆஸ்தி பெறுகிறார். 5000 ஆண்டுகளுக்கு முன் பாரதம் சொர்க்கமாக இருந்தது. லட்சம் ஆண்டுகளின் விஷயமே கிடையவே கிடையாது. இல்லற விவகாரங்களில் இருந்து கொண்டே தாமரை மலருக்கு சமமாக பவித்திரமாக ஆக வேண்டும். மேலும் பாபாவின் நினைவில் இருக்க வேண்டும். இது மிகவும் சுலபமானது. எவ்வளவு முடியுமோ பாபாவை நினைவு செய்து கொண்டே இருங்கள். எப்படி ஆபீஸிலிருந்து லீவ் பெற்றுக்கொள்கிறீர்களோ அதுபோல் வேலையிலிருந்து விடுப்பு பெற்றுக்கொண்டு ஓரிரு நாள் நினைவு யாத்திரையில் அமர்ந்து விடுங்கள். அடிக்கடி நினைவில் அமர்வதற்காக நன்றாக முழு நாளிலும் விரதம் மேற்கொள்வேன் என்ற சபதம் எடுத்து நினைவில் அமருங்கள். வரதானம்: நடமாடும் பொழுதெல்லாம் பரிசா சுரூபத்தை வெளிப்படுத்தும் சாட்சாத்கார மூர்த்தியாகுக. ஸ்லோகன்: எப்போதும் ஆன்மீக பெருமிதத்தில் இருந்தால் ஒருபோதும் குழப்பம் அடைய மாட்டீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கேட்கிறார், சிவபாபா எப்போது பூமிக்கு வருகிறார் என்று. அவரே கூறுகின்றார் பதில். இதற்கு முன்பு துக்கம் கொடுப்பது யார் என்று நீங்களும் கூட புரிந்து கொள்ளாமல் இருந்தீர்கள். இப்போது பாபா புரிய வைத்துள்ளார். ராவண ராஜ்யம் துவாபர யுகத்திலிருந்து ஆரம்பமாகிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரிந்துவிட்டது, பாபா கல்ப கல்பமாக சங்கம யுகத்தில் வருகிறார். இது எல்லையற்ற விஷயம். சிவபாபா எல்லையற்ற இரவில் வருகிறார். கிருஷ்ணருடைய விஷயம் கிடையாது. எப்போது பயங்கர இருளில் அஞ்ஞான உறக்கத்தில் உறங்கி போயுள்ளனரோ அப்போது ஞான சூரியனான பாபா வருகிறார். குழந்தைகளை பகலை நோக்கி அழைத்து செல்கிறார். என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா சொல்கிறார். ஏனென்றால் பதீதத்தில் இருந்து பாவனமாக ஆக வேண்டும். பாபாதான் பதீத பாவனர். அவர் எப்போது வருகிறாரோ அப்போதுதான் உங்கள் வழக்கு பற்றி கேட்பது, விசாரணை நடக்கும். இப்போது உங்கள் வழக்கு கேட்கப்பட்டு விட்டது. பாபா சொல்கிறார், நான் பதீதர்களை பாவனமாக்குவதற்காக வருகிறேன். பாவனமாவதற்காக எவ்வளவு சகஜமான உபாயம் உங்களுக்கு சொல்கிறேன் என்று பாருங்கள். விஞ்ஞானத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் உள்ளது. அணு ஆயுதங்கள் பற்றிய குரல் எவ்வளவு வேகமாக ஒலிக்கிறது. குழந்தைகள், நீங்கள் அமைதியின் பலத்தால் விஞ்ஞானத்தை வெற்றி கொள்கிறீர்கள். அமைதி என்பது யோகம் என்று சொல்லப்படுகிறது. ஆத்மா தந்தையை நினைவு செய்கிறது. பாபா, நீங்கள் வருவீர்கள், ஆனால் நாங்கள் சாந்தி தாமம் சென்று வாசம் செய்வோம். ஆக குழந்தைகள், நீங்கள் இந்த யோக பலத்தின் மூலம், சைலன்ஸ் பலத்தினால் சயின்ஸ் மீது வெற்றி கொள்கிறீர்கள். சாந்தியின் பலத்தை பெற்றுக்கொள்கிறீர்கள். அறிவியல் மூலம்தான் இந்த அழிவு முழுவதும் நடைபெற வேண்டியுள்ளது. அமைதி சக்தியின் மூலம் குழந்தைகள் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா கூறுகின்றார் ருத்ர ஞான யஜ்ஞம் என்பதை பற்றி. சிவபாபா ருத்ரன் என்றும் சொல்லப்படுகின்றார். அவர்தான் ஞான யஜ்ஞத்தை படைக்கின்றார். கிருஷ்ண ஞான யஜ்ஞம் என்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். ருத்ர ஞான யஜ்ஞம் என சொல்கின்றார்கள் என்றால் ருத்ரன் சிவபாபா இந்த யஜ்ஞத்தை படைத்துள்ளார். ராஜ்யத்தை அடைவதற்கான ஞானம் யோகம் கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார். பாபா சொல்கிறார், பகவான் வாக்கு, என்னை மட்டுமே நினைவு செய்யுங்கள். ஏனென்றால் இப்போது அனைவருக்கும் கடைசி நேரம், வானப்பிரஸ்தாவஸ்தா. அனைவரும் திரும்பி சென்றாக வேண்டும். இறக்கும் நேரத்தில் மனிதர்களுக்கு சொல்கிறார்கள் இல்லையா, ஈஸ்வரனை நினைவு செய்யுங்கள் என்று. இங்கே இறப்பு முன்னாலேயே உள்ளது என்று ஈஸ்வர் தாமே சொல்கிறார். இதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. கடைசியில் தான் தந்தை வந்து சொல்கிறார், குழந்தைகளே, என்னை நினைவு செய்வீர்களானால் உங்களுடைய பாவங்கள் பஸ்பமாகிவிடும். இது நினைவின் அக்னி என்று சொல்லப்படும். தந்தை உறுதி தருகிறார், இதில் உங்கள் பாவங்கள் பஸ்மமாகிவிடும். விகர்மங்கள் விநாசமாவதற்கு பாவனமாவதற்கு வேறு உபாயம் எதுவுமே கிடையாது. பாவங்களின் சுமை தலையில் ஏறி ஏறி கரை படிந்து படிந்து தங்கம் 9 கேரட்டாக ஆகிவிட்டது. 9 கேரட்டிற்கு பிறகு முலாம் பூசப்படும் என்று சொல்லப்படுகிறது. இப்போது மீண்டும் 24 கேரட்டாக எப்படி ஆவது?
தூய்மையான ஆத்மாவுக்கு நகை கூட புதிதாக இருக்கும். யாரேனும் உற்றார் உறவினர் முதலானவர்கள் உள்ளனர் என்றால் அவர்களிடம் மிகவும் பணிவுடன் அன்பு பாவனையுடன் புன் சிரித்து கொண்டே பேச வேண்டும். அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இதுவோ அதே மகாபாரத யுத்தம், இது ருத்ர ஞான யஜ்ஞமும் கூட. பாபாவின் மூலம் நமக்கு சிருஷ்டியின் முதலிடைக்கடை பற்றிய ஞானம் கிடைத்து கொண்டிருக்கிறது. வேறு எங்குமே இந்த ஞானம் கிடைக்காது. நான் உங்களுக்கு சத்தியம் சொல்கிறேன். இது பக்தி முதலியவற்றையோ பல பிறவிகளாக செய்திருக்கிறோம். இப்போது ஞானம் ஆரம்பமாகியது. பக்தி என்பது இரவு, ஞானம் என்பது பகல். சத்தியுகத்தில் பக்தி இருப்பதில்லை. இப்படி இப்படி யுக்தியுடன் மற்றவர்களுடன் உரையாட வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தன்னுடைய சக்திசாலி மனதின் மூலம் சகாஷ் கொடுக்கும் சேவை செய்யுங்கள். இப்போது தனது உள்ளத்தின் சுப பாவனைகளை பிற ஆத்மாக்களை சென்றடைய வையுங்கள். அமைதி சக்திகளை வெளிப்படுத்துங்கள். ஒவ்வொரு பிராமண குழந்தையிடமும் அமைதி சக்தி உள்ளது. இந்த சக்தியை மனதால் உடலால் வெளிப்படுத்துங்கள். ஒரு நொடியில் மனதின் எண்ணங்களை ஒருமுகப்படுத்துங்கள். அப்போதுதான் அமைதி சக்தியானது சுற்றுச்சூழலில் தானாகவே பரவும். ஓம் சாந்தி.
அன்பெனும் கோயில் அர்ச்சனையாலே அச்சங்கள் தீர்ந்தே வாழுவோம். அன்பெனும் கோயில் அர்ச்சனையாலே அச்சங்கள் தீர்ந்தே வாழுவோம். அன்பெனும் கோயில். புண்ணியம் சேர்த்து புண்மைகள் சாய்த்து புன்னகையோடு வாழுவோம். புண்ணியம் சேர்த்து புண்மைகள் சாய்த்து புன்னகையோடு வாழுவோம். மென்மையினாலே உள்ளத்தை வார்த்து மெல்லிசை மீட்டி காட்டுவோம். மென்மையினாலே உள்ளத்தை வார்த்து மெல்லிசை மீட்டி காட்டுவோம். தன்னிலை மறக்கும் தன்மையினாலே தஞ்சத்தை நோக்கி ஓடுவோம். தன்னிலை மறக்கும் தன்மையினாலே தஞ்சத்தை நோக்கி ஓடுவோம். உண்மையென நம் வெற்றியில் வாழும் உயர்ந்த ஆத்மா வாழ்த்துமே. உண்மையென நம் வெற்றியில் வாழும் உயர்ந்த ஆத்மா வாழ்த்துமே. அன்பெனும் கோயில் அர்ச்சனையாலே அச்சங்கள் தீர்ந்தே வாழுவோம். உண்மையும் ஆத்மா உள்ளமும் ஆத்மா உயிரும் ஆத்மானதே. உண்மையும் ஆத்மா உள்ளமும் ஆத்மா உயிரும் ஆத்மானதே. புண்ணியம் காட்டும் புனித ஆத்மா புவியை ஆளும் ஜோதியே. புண்ணியம் காட்டும் புனித ஆத்மா புவியை ஆளும் ஜோதியே. தண்ணீரில் வாழும் தாமரை இலைகள் தண்ணீரை துறக்கும் ஞானம் போல். தண்ணீரில் வாழும் தாமரை இலைகள் தண்ணீரை துறக்கும் ஞானம் போல். உன்னையும் துறந்து என்னையும் துறந்து ஒளியில் ஆத்மா வாழுதே. உன்னையும் துறந்து என்னையும் துறந்து ஒளியில் ஆத்மா வாழுதே. அன்பினும் கோயில் அர்ச்சனையாலே அச்சங்கள் தீர்ந்தே வாழுவோம். அன்பெனும் கோயில் அர்ச்சனையாலே அச்சங்கள் தீர்ந்தே வாழுவோம். அன்பெனும் கோயில்.